Lok Sabha தேர்தல் பிரச்சார வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் mk alagiri வீட்டில் புகுந்த மர்ம நபர் யார்? திடுக்கிடும் விசாரணையில் இறங்கிய காவல்துறை. அதாவது மதுரையில் உள்ள முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரியின் பண்ணை வீட்டில் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்க நுழைந்த மர்ம நபர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாடு முதல்வரும் Dmk தலைவருமான மு.க. ஸ்டாலினின் அண்ணன் mk alagiri, முன்னாள் மத்திய அமைச்சரான mk alagiri தற்போது தீவிர அரசியலில் இருந்து விலகி உள்ளார். அதேபோல் mk alagiri குடும்பத்துடன் மதுரையில் வசித்து வருகிறார். ஒரு காலத்தில் மதுரை அரசியலில் கொடிகட்டி பறந்த mk alagiri தற்போது அமைதி காத்து வருகிறார். இந்த நிலையில்தான் மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே விக்கிரமங்கலத்தில் மு.க. அழகிரியின் பண்ணை வீடு ஒன்று அமைந்துள்ளது. 20 ஏக்கருக்கு அதிக பரப்பளவில் தென்னை தோட்டத்திற்கு நடுவே இந்த பண்ணை வீடு அமைந்துள்ளது. இங்கு mk alagiri தனது குடும்பத்துடன் சென்று ஓய்வெடுத்து வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார். மேலும் மற்ற நேரங்களில் காவலாளி மற்றும் பண்ணை பணிக்கு செல்பவர்கள் மட்டுமே அங்கு இருப்பார்கள். இந்த நிலைதான் இரவு நேரத்தில் மு.க. அழகிரியின் பண்ணை வீட்டின் கதவை உடைத்து சில மர்ம நபர்கள் உள்ளே நுழைந்துள்ளனர். இதற்கிடையேதான் திடீரென்று கேட்ட சத்தத்தால் காவலாளி வீட்டு உள்ளே சென்று பார்த்துள்ளார். அதேபோல் காவலாளியை பார்த்த மர்ம நபர்கள் அங்கிருந்து வேகமாக வெளியேறி தலைமறைவாகி உள்ளனர். கொள்ளையடிக்கும் நோக்கத்தில் அவர்கள் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இருப்பினும் அவர்கள் யார், எந்த பகுதியை சேர்ந்தவர்கள் என்பது குறித்து இதுவரை தெரியவில்லை. இதனை அடுத்துதான் பண்ணை வீட்டு மேலாளர் குட்டி சார்பில் சம்பவம் தொடர்பாக காடுபட்டி போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் தீவிர விசாரணையை தொடங்கி மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். விரைவில் லோக்சபா தேர்தல் நடைபெறவுள்ளது. இத்தகைய சூழலில் திடீரென்று அண்ணன் மு.க. அழகிரியின் பண்ணை வீட்டின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் உள்ளே நுழைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இது குறித்து அண்ணன் மு.க. அழகிரியிடம் விசாரித்ததாகவும், வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து அவர்களை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று mk alagiri கோரிக்கை வைத்ததாகவும், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தொலைபேசி மூலமாக mk alagiri அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் பேசியிருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. மதுரை என்றாலே அழகிரியின் கோட்டை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அழகிரியின் வீட்டுக்குள்ளே புகுந்த திருட நினைத்த மர்ம நபர்கள் யார் என்பது குறித்த விசாரணை தீவிரமடைந்து வருகிறது.